Hi hello friends, இன்றைக்கி என்னோட செவன் டு நைன் மந்த்ஸ் தான் பார்க்க போகிறோம். எல்லா நாளும் ஒரே ப்ராப்ளம் ப்ராப்ளம் ப்ராப்ளம், அதுக்கு சொல்யூஷன். எங்கள் உங்கள் ப்ரெக்னென்சியில் ஹாப்பியான நியூஸே இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். என் ப்ரெக்னென்சியில் ப்ரெக்னென்சியே ஒரு ஹாப்பியான நியூஸ் தானே, இதுக்கு தனியாக போய் வேறு ஒரு நியூஸ் தேடணுமா என்ன? என்னோடய ப்ரெக்னென்சி மோஸ்ட்லி ப்ராப்ளம்ஸ் தாங்க. என்னோடய டெலிவரி வரைக்குமே, என்னோடய பேபி பிறக்கிற வரைக்குமே சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் இருந்துக்கிட்டே இருந்துச்சுங்க. அது ஏன் என்னன்னு தெரில. ஆனால் நம்மளுக்கு குழந்தையும் ஒரு வகையில் ஹெல்ப் பண்ணுதுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய சிக்ஸ்த்து மந்த் ஸ்டார்ட் ஆனோடனே எல்லோரும் என்ன சொல்லுவாங்க ஊரில் உள்ளவங்கலாம், ஏம்மா இதுக்கு மேலே நீ நல்லா வேலை பார்க்கணும், அப்போ தான் நார்மல் டெலிவரி ஆகும் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஒரு வேளை நல்லா வேலை பார்த்தா தான் நார்மல் டெலிவரி ஆகும்னு நினச்சிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், மாங்கு மாங்குன்னு வேலை பார்ப்போம். நம்ம இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு வெயில் பட்டையை கிளப்புது. எனக்கு டெலிவரி டேட்டோ May month, so sorry June month, delivery date June month கொடுத்துருந்தாங்க. ஃபிஃப்த்து மந்த் முடிஞ்சிச்சு, ஸ்கேனெல்லாம் எடுத்தாச்சு, குழந்தையோட வளர்ச்சி கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடவும் ஆரம்பித்தாச்சு. சிக்ஸ்த்து மந்த் ஸ்டார்டிங் ஆயிடுச்சு. ஊரில் உள்ளவங்கெல்லாம் என்ன சொல்ல ஆரம்பித்தாங்க, நல்லா வேலை பாருமா, அப்போ தான் நார்மல் டெலிவரி ஆகும் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளுக்கு என்ன சும்மாவா வேலைக்கு பஞ்சம், நம்ம சும்மாவே வேலை பார்ப்போம், சரி இன்னமும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பார்ப்போம்னு கூட்டின வீட்டையே திருப்பி திருப்பி கூட்டுறது, இந்த வேலையெல்லாம் நானும் பார்த்துக்கிட்டு தெரிஞ்சேன். என்னோடய டெலிவரி வந்து ஜூன் மந்த்து கொடுத்துருந்தாங்க. ஜூன் மந்த்துன்னா வெயில் காலம் வேறு. எங்கள் அப்பா வந்து ஒரு ரெண்டு ஏக்கருக்கு பருத்தி போட்டிருந்தாங்க. சரி நம்ம ஏன் சும்மா இருக்கணும், அந்த வேலையும் போய் பார்ப்போம் அப்படின்ட்டு பருத்தி எடுக்க போவேன். காலையில் அஞ்சு மணிக்கு கிளம்பி போவாங்க. ஒரு பத்து பதினோரு மணிக்கெலாம் வீட்டுக்கு வந்துடுவோம். வீட்டுக்கு வந்தும் சாப்பிட்டுட்டு அந்த பருத்தியில் இருக்க பஞ்சை தனியாக பிரித்து எடுத்துக்கிட்டு இருப்போம். இது மாதிரி ஏதாவது ஒரு வேலை பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஏன்னா நம்ம வீட்டில் என்ன சொல்கிறது, ஏன் நம்ம வந்து சிசேரியன்லாம் பண்ணணும், நம்ம வீட்டுக்கு செலவழிக்காமல் நம்ம நார்மல் டெலிவரி ஆன வரைக்கும் ஆற வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு தான் எல்லாருமே நினைப்பாங்க. நானும் அப்படித்தாங்க நினச்சி வேலை பார்த்தேன். ஆனால் அந்த காலமும் வெயில் காலமாக இருக்கிறதுனால என் உடம்புல உள்ள தண்ணியை பூரா சூரியன் உறிஞ்சிச்சா இல்லைன்னா தண்ணி ஒழுங்காக குடிக்காமல் இருந்தனா என்ன ஏதுன்னு தெரியலங்க. எனக்கு செவன்த் மந்த் ஆச்சு. AFI level அப்படியே சர சர சரன்னு கீழே இறங்கி எயிட் சென்டிமீட்டர் சிக்ஸ் சென்டிமீட்டர் அந்த லெவலுக்கு போயிடுச்சுங்க. எல்லாரும் உனக்கு ஒரு சைடு குழந்த வளர்ச்சி கம்மியாக இருக்குது, தண்ணி சத்து வேறு கம்மியாக இருக்குது, தண்ணி சத்து கம்மியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஆப்ரேஷன்னு சொல்லிட்டாங்க. ஐயய்ய இது வேறையா, நம்ம கஷ்டப்பட்டு வேலை பார்த்ததெல்லாம் இவ்வளோ வீணாக போச்சு அப்படின்னு நினச்சி ஒவ்வொரு ஸ்டேஜாக போய்கிட்டு இருந்தோம். செவன்த் மந்த்தும் ஸ்டார்ட் ஆனுச்சு, தண்ணி சத்து கூடுற மாதிரியே இல்லை. எயித்து மந்த்தும் ஸ்டார்ட் ஆச்சு, தண்ணி சத்து கூடுற மாதிரியே இல்லை. ஆனால் அளவுக்கு அதிகமாக ஃபிஃப்த்து மந்த்தை விட அளவுக்கு அதிகமாக அப்போ தாங்க குடித்தேன். ஆனாலும் தண்ணி சத்து கூடுற மாதிரிலாம் இல்லைங்க. அதுதாங்க நான் போன வீடியோலேயே சொல்லியிருந்தேன், அஞ்சு அஞ்சு மாதம் வரைக்கும் நீங்கள் எவ்வளவு தண்ணி குடிக்கிறீங்களோ அதுதான் உங்களோட லிக்விட் லெவல். அதுக்கடுத்து நீங்கள் குடிக்கிறதெல்லாம் உங்களோட லிக்விட் லெவலை நார்மலாக வச்சுக்கிறது மட்டும்தான். AFI level கம்மியாகிக்கிட்டே போச்சு. குழந்தையோட வளர்ச்சியும் கம்மியாக. எனக்கு ஜூன் வந்து டுவெண்ட்டி நைன் வந்து டேட் கொடுத்துருந்தாங்க. ஆனால் ஜூன் டுவெண்ட்டி நைன் டேட் கொடுத்துருந்தாங்க. குழந்தையோட வளர்ச்சி வந்து கம்மியாக இருக்கிறதுனால அதை விட எக்ஸ்டெண்ட் ஆகி போய்கிட்டே இருந்துச்சு டேட்டு. அதாவது ஆகஸ்ட் அந்த மாதிரி இதில் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி போயிட்டு இருந்துச்சு. என்னடா இது பத்து மாதத்தை விட தாண்டுது அப்படின்னு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். ஒருத்தவனுக்கு ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் வரலாம், இங்கே ஃபுல்லாமே ப்ராப்ளம்னா நான் என்னங்க பண்ண முடியும்? எல்லாம் நான் வந்து மேரேஜ்க்கு முன்னாடி சாப்பிடாம இருந்தது, என்ன சொல்கிறது, வெயிட் கம்மியாக இருந்தது, இது எல்லாமே ப்ராப்ளம் தாங்க எனக்கு. அதனால தான் இந்த ப்ரெக்னென்சி அப்போ எனக்கு ப்ராப்ளம் வந்தது. நீங்கள் அந்த மாதிரி இருக்காதீங்க. எல்லாரும் ஒன்று சொல்லுவாங்க, நீங்கள் அஞ்சு மாதத்துக்கு மேலே குழந்தைகிட்ட பேசுனா கேட்கும்னு. அது உண்மையாக என்னன்னு தெரியல. ஆனால் என் டெலிவரி எப்போ கன்ஃபார்ம் அது ஒரு விஷயமாவே இருந்துச்சுங்க. நான் பேசையில் நான் முக்கியமாக அதுக்கிட்ட சொல்கிற அவங்கக்கிட்ட சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நார்மல் டெலிவரி ஆகணும், நீ மற்ற எதையும் காதில் வாங்காத, நார்மல் டெலிவரி ஆகணும். இதைத்தான் நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருப்பேன், வேறு எதுவுமே சொல்ல மாட்டேன். ஆனால் அந்த அது எப்படி சாத்தியமாச்சு, இதை ஏன் நான் மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்னு என்னோடய நார்மல் டெலிவரி ஸ்டோரியில் கண்டிப்பாக சொல்கிறேன். AFI level கம்மியாயிடுச்சு. நான் தான் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போகிறதுலையே, ஸ்கேன் சென்டர் மட்டும்தானே போகிறேன். ஜிஹெச்சுக்கு வந்து பார்த்தோங்க. ஜிஹெச்சுக்கு வந்து பார்த்தா எங்களுக்கு வந்து இந்த ஜிஹெச் வந்து நார்மலான ஜிஹெச் தான், டெலிவரி நடக்கும். ஆனால் அந்தளவுக்கு டெலிவரிலாம் நடக்காது. அதனால் எங்களுக்கு வந்து பெரிய ஜிஹெச்சுக்கு எழுதி கொடுத்துட்டாங்க. நீங்கள் AFI level கம்மியாக இருக்குது, குழந்தையோட வெயிட்டும் கம்மியாக இருக்குது, முதல்ல போய் அங்கே பார்த்துட்டு வாங்க. அது எங்கள் இந்த நான் போன ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலை விட அது தூரம் அதிகங்க. அது ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே போகணும். இருந்தாலும் சரி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போனாங்க. போனால் AFI level கம்மியாக இருக்குது, அட்மிஷன் போட்டுக்குங்கம்மா அப்படின்ட்டாங்க. என்னங்க செவன்த் மந்த் தான் ஆகுது, அதுக்குள்ளே அட்மிஷன் போட சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை அட்மிஷன் எல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லி ஒரு நோட்டில் எழுதி கொடுக்க சொன்னாங்க. நானாக தான் விருப்பப்பட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி எழுதி கொடுத்துட்டோம். அதுக்கடுத்து வந்தோம். வந்தால் இன்னும் நாள் கிடக்கு, தண்ணி நல்லா குடிங்க தண்ணி நல்லா குடிங்கன்னு சொன்னாங்க. நாங்களும் தண்ணி நல்லா தான் குடித்தேன், வேறு வழியே இல்லை. அந்த AFI கம்மியாகிட்டே தான் போ போச்சே தவிர கூடவே போ கூடவே ஆகலைங்க. எல்லோரும் பயமுறுத்த ஆரம்பிச்சிட்டாங்க, தண்ணி சத்து கம்மியாக இருந்தால் குழந்தை வயிற்றுக்குள்ளே ஏதாவது ப்ராப்ளம் ஆகும் அப்படின்னு. நம்மளுக்குதே அதுனா பக்குன்னு ஆயிருமே. நம்ம முடிஞ்ச வரைக்கும் என்னென்ன பண்ணலாமோ தர்பூசணிலேருந்து எல்லாமே வாங்கி சாப்பிட்டேங்க. ம் நான் கூடுவேனா அப்படின்றுச்சு.
அதோட அடுத்த மாதமும் ஸ்கேன் பண்ணோம், அதுலேயும் கூடலை. AFI level கம்மி, AFI level கம்மி. எல்லோரும் சுற்றி இருக்கவங்க பூரா பயமுறுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம என்னடா பண்ணுறது அப்படின்னு ஜிஹெச்சில் போயிட்டு கேட்டோம்னா, நீங்கள் போயிட்டு அங்கேயே பெரிய ஜிஹெச்லேயே பாருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அங்கே போய் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறதே இது பண்ணிக்கலாம்னு. இங்கே டெலிவரி அவசரம்னா டெலிவரி இங்கே பார்ப்பீங்களா அப்படின்னு சொன்னால், இல்லைம்மா இங்கே வந்து அந்தளவுக்கு ஃபெசிலிட்டிஸ் இல்லை, பெரிய ஹாஸ்பிட்டல் போனால் தான் அவங்களுக்கு வந்து ஏற்ற மாதிரி பார்த்துக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நம்ம என்ன பண்ணுறது, அவங்க சொல்கிறது தானே கேட்க முடியும். என்ன தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒவ்வொரு ப்ராப்ளம்ஸாக தாண்டி தாண்டி வந்துட்டு இருந்தா கடைசியில் நம்மளுக்கு டெலிவரியே ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அதோட எல்லாரும் பயமுறுத்தவும் எயித் மந்த் எண்டில் போனோம், பெரிய ஹாஸ்பிட்டல் போனோம். அங்கே என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிறீங்கம்மா, அப்புறம் ஏதாச்சும் பிரச்சனைனா எங்களை சொல்லக்கூடாது, ஏன்னா தண்ணி சத்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்ட்டாங்க. ஐயையே, எங்களுக்கு ஒரு மாதிரி பதட்டமாக ஆரம்பிச்சிருச்சு. அதோட நாங்கள் என்ன பண்ணோம், வீட்டுக்கு ஃபோன் அடித்து இந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னா அட்மிட் ஆயிருங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் என்ன பண்ணோம், வீட்டுக்கு போய் திங்ஸ் எடுத்துகிட்டு வரோம்னு கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்தால் நீங்கள் இவங்களை யார் வர சொன்னது, வீட்டிலேருந்து நாங்கள்லாம் திங்ஸ் எடுத்துகிட்டு வர மாட்டோமா, ஃபோன் அடித்து சொன்னால் அவங்கள யார் அங்கேருந்து இந்த நேரத்தில் இவ்வளோ இவ்வளோ ட்ராவல் பண்ணணுமா அப்படி சொல்லி திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் நம்மளுக்கு நம்ம வீட்டில் நம்ம வச்சுருக்க திங்ஸ் எந்தெந்த இடத்துல இருக்குன்னு அவங்களுக்கு சொன்னால் தெரியுமா, அதனால் நாங்கள் வந்தோம். ஆனால் கடைசியில் அதுக்கு ஒரு திட்டு வாங்கிட்டு சரி இங்கே இருந்த திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணி கிளப்பி பஸ் ஏறி ஜிஹெச் போய் இறங்கிட்டோம். அங்கே போய் இறங்குனா ஜிஹெச் போய் இறங்க ஒரு ஆறு மணி ஆயிடுச்சு. அங்கே போய் இறங்குனா எங்களை திட்டு திட்டுன்னு திட்டுட்டாங்க. மத்தியானம் தானங்க கிளம்பி போனீங்க, நாங்கள் வாரேன்னு சொல்லிட்டு தானே மேம் போனோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம். அதுக்கடுத்து பார்த்தா சரி அட்மிஷன் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அட்மிஷன் போட்டு உள்ளக்க போனோம். உள்ளக்க போனால் சரி ரெண்டு நாளில் அனுப்பிச்சிருவாங்க, மூணு நாளில் அனுப்பிச்சிருவாங்கன்னு பார்த்தா டெலிவரி வரைக்கும் அனுப்பவே இல்லைங்க. அங்கேயே தான் கடைசியில் டெலிவரி முடித்து குழந்த பிறந்ததோடு தான் வந்தோம் வீட்டுக்கே. ஆனால் டெலிவரி எப்போ போயிருந்தோம்னா கரெக்டாக டெலிவரி அன்னைக்கு, அதுக்கு அடுத்த நாள் அதுக்கு அடுத்த நாள் கிளம்பியிருப்போம். நான் போய் அங்கே இருந்தது கிட்டத்தட்ட ரெண்டரை வாரத்துக்கு மேலே ஜிஹெச்லேயே இருந்தேங்க. போனோம். போனால் அட்மிஷன் போட சொல்லிட்டாங்க. நம்ம காதில் இருக்கிறது, கழுத்தில் இருக்கிறது, தங்கம் வெள்ளி எல்லாத்தையும் கழட்டி கொடுத்துருங்க, ஒரே ஒரு மஞ்சள் கயிறை மட்டும் போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து இந்த ஸ்கேன் பண்ணையில் இது பண்ணையில் எலக்ட்ரானிக் இந்த ஐட்டம்ஸ்லாம் போடக்கூடாது, அதனால் கழட்டி கொடுக்க சொன்னாங்க. போனோம், செக் பண்ணாங்க. பண்ணிவிட்டு ஒரு காமெடி நடந்துச்சுங்க அப்போதைக்கு. நான் நல்லா தாங்க இருந்தேன். எனக்கு அடுத்து நூற்றி எட்டுலேருந்துலாம் ஒருத்தவங்க வந்து இறங்குனாங்க. ஆனால் அவங்களுக்குலாம் டெலிவரி பெயினே வரல. இந்த மாதிரி பயமுறுத்தி தண்ணி சத்து கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லவும் அவங்க அவசர அவசரமாக நூற்றி எட்டுக்கு ஃபோன் பண்ணி, நானாவது ஆறு மணிக்கு போனேன், அவங்க நைட்டு ஒம்பது மணிக்கு வந்தாங்க. அவங்க என்னென்ன திட்டு வாங்கினாங்களோ அது அவங்களுக்கு தான் தெரியும். கடைசியில் வந்து நாங்கள்லாம் ஒரு குரூப், அங்கேயே ஒரு நாலஞ்சு பேர் இருந்தாங்க. நாங்கள்லாம் ஒரு குரூப் சேர்ந்துக்கிட்டோம். இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்டையும் நாங்கள் எல்லோரும் பேசிக்கிட்டு இருந்தோம். பேசிக்கிட்டு இருந்தா வாங்க எல்லோரும் பேரை கூப்பிட்டு வாங்க வாங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் போனோம். போனால் கூட்டிகிட்டு போங்க, மேல் ஃப்ளோர் ஃப்ளோர் கூட்டிகிட்டு போங்க, அங்கே தான் போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நான் போகிறேன். அந்தம்மா நீ வீல் சேர் வீல் சேரில் உட்காருமா அப்படின்னாங்க. நான் வீல் சேர் நான் நல்லா தானே இருக்கேன், நான் நல்லா நடப்பேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு. ஏம்மா நீ வீல் சேரில் உட்காருமா, நர்ஸ் சொல்கிறாங்க, நீ வீல் சேரில் உட்காருமா, அப்படி இல்லைன்னா மேலே உள்ளவங்க என்னைய பிடிச்சி திட்டுவாங்க டாக்டர்ஸ். எனக்கு சரியான காமெடியாக இருக்குது, என்னடா நம்ம நல்லா நடப்போம், நம்மளை போய் வீல் சேரில் உட்கார, அவங்க வேற திட்டாங்களே, என்ன பண்ணுறதுன்னு வீல் சேரில் உட்கார வச்சா அந்தம்மா கஷ்டப்பட்டு பாவம் வயசானவங்க என்னைய பிடிச்சி தள்ளிட்டு வராங்க. நான் இல்லைங்க இறங்கி நடந்தே வரேன், அங்கே மேலே வந்துட்டு கூட உட்காந்துக்கிறேங்க அப்படின்னு. அங்கே போனால் அப்படியே லிஃப்ட்டில் ஏறி மேலே போனால் அங்கே போனால் டாக்டர் கேட்குறா, ஏம்மா நீ நல்லா தானே இருக்க, நீ எதுக்குமா வீல் சேரில் உட்காந்து வர? நான் வேணான்னு தாங்க சொன்னேன், இவங்க தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லு நான் சொன்னால் அவங்க அவங்கள பார்த்தாங்க. அதோட சரி போய் அட்மிஷன் போட்டுக்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஃபார்மாலிட்டிஸையும் முடித்து நான் என்னோடய பெட்டுக்கு போகிறதுக்கே நைட்டு பதினோரு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அங்கே போனால் நாலு மணிக்கு ஒரு ஸ்கேனு, பதினோரு மணிக்கு ஒரு ஸ்கேனு, நைட்டு ஒரு ஸ்கேனு. இந்த மூணு இதுக்கும் நடுவில் எனக்கு ட்ரிப்ஸ் எனி டைம் ஏறிக்கிட்டே இருக்கும். ஒரு ஆளுக்கு ஒரு கையில் தாங்க குத்துவாங்க, ஒரு இடத்துல தான் குத்துவாங்க. ஆனால் எனக்கு எந்த இடத்துல குத்துனாலும் கை புஸ்ஸுன்னு பணியார மாதிரி வீங்கிட்டே போயிட்டே இருக்குங்க. அவ்வளோதாங்க, நைன்த்து மந்த்து கம்ப்ளீட் ஆக போகுது. அதுக்கடுத்து எனக்கு என்ன டெலிவரி எப்படி ஆச்சு, AFI level கூடுச்சா இல்லையா, அது எல்லாமே அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சிக்ஸ் டு நைன் மந்த்ஸ் எப்படி இருக்கணும்னு நான் சொல்லிடுறேன். ஒன் சைடாக படுத்துக்கிறேங்க. சாப்பாடு உங்களுக்கு சொல்லவே வேணாம், ஆட்டோமேட்டிக்காகவே சாப்பாடு எடுத்துரும். இந்த AFI லெவலை குறையாமல் பார்த்துக்கிறங்க. குழந்தையோட வளர்ச்சி ரொம்ப முக்கியம். இப்போ தான் உங்களுக்கு ஃபைவ் மந்த்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு, குழந்தை நல்லா வளர்ந்துருக்கும். உங்கள் நீங்கள் தாராளமாக ட்ராவல் பண்ணலாம், வைக்கலாம், அதெல்லாம் எந்த ப்ராப்ளமும் இல்லை. எல்லா சாப்பாடுமே இப்போவே சாப்பிட்டுக்கிறங்க. அதுக்கடுத்து குழந்தை பிறந்ததுக்கப்புறம் முப்பது நாள் நம்மளை போட்டு கொன்று எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு நீங்கள் நினச்சது எதுவுமே சாப்பிட முடியாது. என்னென்ன சாப்பிடணுமோ அதை எல்லாத்தையும் சாப்பிட்டுக்கிறங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.